ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். பண கஷ்டம் தீர maha periyava சொன்ன ஒரு அற்புதமான மகாலட்சுமி கிராம்பு பரிகாரம். இதை பற்றி maha periyava பேசும்போது, மனுஷனோட வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்தாலும் பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டாலே வாழ்க்கையே முடங்கி போயிடும். இன்றைக்கி எதை வாங்கணும் எதை செய்யணாலும் பணம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். அப்படி இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு வந்துட்டாலே அந்த குடும்பத்தில் பண கஷ்டம் இல்லை, மன கஷ்டமும் சேர்ந்து வந்துடும். பணம் இல்லாமல் போனால் வீட்டில் இருக்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்ற முடியாது, நம்மளோட தேவைகளை நிறைவேற்றிக்க முடியாது. ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. ஆனால் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணுறது மூலயமா நாம் பண தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டுத்தையும் நம்ம போக்கிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் தான் மகாலட்சுமிக்கான கிராம்பு மாலை பரிகாரம். பண தேவையை சரி செய்யணும்னு சொன்னாலே பணத்துக்கு தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்கணும். மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது அவருக்கு உகந்த பொருட்களை வச்சு நம்ம தேவைகளை கேட்கும்போது மகாலட்சுமி தாயார் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதில் முக்கியமான ஒரு பொருள் தான் கிராம்பு. வாசனை பொருட்கள் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு பொருள் கிராம்பு. இந்த கிராம்புக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. கிராம்பு வச்சு மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது நம்முடைய பண தேவையும் உடனடியாக சரியாகும். அதனால் மகாலட்சுமி தாயாருக்கு கிராம்பு மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வாங்க. அந்த மாலையை இப்படி தான் கட்டணும் அப்படிங்கிற வரைமுறைலாம் கிடையாது. 108 எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு நூல் எடுத்துக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் இந்த மாலையை நீங்கள் கட்டணும். 108 எண்ணிக்கையில் ஒரு ஒரு கிராம்பாக எடுத்து அந்த நூலில் பூ கட்டுற மாதிரி ஒரு மாலையாக கட்டுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நூலில் மஞ்சள் நினச்சி தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 108 எண்ணிக்கையில் கிராம்பை வச்சு மாலையாக கட்டி அந்த கிராம்பு மாலையை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவுக்கு மாலையாக போடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருந்தால் போடலாம். அப்படி இல்லை ஒரு படி மேலே போய் நான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு போடுறேன் அப்படின்னாலும் அதுவும் செய்யலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவுக்கு நீங்கள் கிராம்பு மாலை போடுறீங்க அப்படின்னா 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை அதில் கூடிய கிராம்புகளை வந்து அப்படியே தூக்கி போடாமல் கரையான் புத்தில் தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் புதுசாக இன்னொரு வெள்ளிக்கிழமை அதே மாதிரி 108 கிராம்புகளை வச்சு மஞ்சள் நூலில் மாலையாக கட்டி மறுபடியும் அம்பாளுக்கு போடுங்க. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை பங்குனி மாதத்தோட முதல் நாள் வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த சுக்கிரவாரம் அன்னைக்கு தினம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. இப்படி செய்யறது மூலயமா பணம் ஈர்ப்பு அதிகரிக்கும். உங்களோட விடாமுயற்சியோடையும் உழைப்போடையும் இந்த வழிபாட்டை சேர்ந்து செய்யுங்க. பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகும். பணம் உங்களை நோக்கி வரும். யார் ஒருத்தவங்க வீட்டில் பண கஷ்டம் இருக்கோ அங்கே மன கஷ்டமும் இருக்கும். பண கஷ்டம் போயிட்டா மன கஷ்டமும் போயிடும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.